Welcome to our channel. Today இந்த வீடியோ வந்து 10th standard மாணவர்களுக்காக. ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 10th mathsல 7th lesson mensuration, அதாவது அளவியல். இந்த லெசனை பொறுத்தளவுக்கு ஃபார்முலாஸ் தான் வெரி வெரி இம்பார்ட்டண்ட். இதில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு 8 ஷேப் கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு ஷேப்புக்கும் சிஎஸ்ஏ, டிஎஸ்ஏ அண்ட் வால்யூம், இது மூணுமே வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மூணையும் சேர்த்து படிக்கும் பொழுது ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்கும், மெமரைஸ் வந்து ஈஸியாக பண்ண முடியாது. ஸோ அதனால் இந்த ஃபார்முலாஸை வந்து எப்படி ஈஸியாக மெமரைஸ் பண்ணுறது, எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படிங்கிறத பற்றி நான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஸோ இன்னும் பப்ளிக் எக்ஸாமுக்கு உங்களுக்கு வந்து இன்னும் 1 மந்த்து தான் இருக்குது. இந்த maths ஐ பொறுத்தளவுக்கு 7th லெசனில் 5 மார்க்கில் 2 5 மார்க்கும், 2 மார்க்கில் 2 2 மார்க்கும் கேட்க வாய்ப்பு இருக்குது. அப்படி கேட்டாங்க அப்படின்னா சப்போஸ் உங்களுக்கு அந்த சம் தெரியலைனாலும் இப்போ 5 மார்க்கை பொறுத்தளவுக்கு ஒரு சம்முக்கு நம்ம 2 ஃபார்முலா எழுதுகிற மாதிரி இருக்கும். அப்போ 2 சம் கேட்டாங்கன்னா 4 ஃபார்முலா எழுதுவோம், உங்களுக்கு 4 மார்க் கிடச்சிரும். 2 மார்க்கை பொறுத்தளவுக்கு ஒரு ஃபார்முலா எழுதுகிற மாதிரி இருக்கும். சப்போஸ் 2 சம் கேட்டாங்கன்னா 2 ஃபார்முலா எழுதுவீங்க, ஸோ 2 மார்க் கிடச்சிரும். அப்போ 4 + 2 6 மார்க்ஸ். அப்போ இந்த ஃபார்முலாஸ் தரவாக இருந்தாவே அந்த ஃபார்முலா மட்டும் நீங்கள் எழுதி 6 மார்க் வந்து ஈஸியாக வாங்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு ஃபார்முலா போடுறதுக்கு முன்னாடி ஒரு 2 ஷார்ட்கட் உங்களுக்கு சொல்லித்தரேன். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்மால் ஆர் அப்படின்னு வரும்பொழுது அதுக்கு பதிலாக capital R plus small r அப்படிங்கிறத ரீப்ளேஸ் பண்ண போகிறோம். அதே போல் ஆர் ஸ்கொயர் அப்படின்னு வந்துச்சுன்னா capital R square plus small r square அப்படிங்கிறத ரீப்ளேஸ் பண்ண போகிறோம். எப்போ ரீப்ளேஸ் பண்ணுறோம்? ஹாலோ அப்படிங்கிற வர்ற இடத்துல, அதாவது உள்ளீடற்ற உருளை, ஹாலோ சிலிண்டர், ஃப்ரஸ்டம் ஆஃப் கோன், அதே போல் ஹாலோ ஹெமிஸ்பியர் உள்ளீடற்ற அரைக்கோளம், ஹாலோ ஸ்பியர் உள்ளீடற்ற கோளம், இந்த மாதிரி வரும்பொழுது இதை வந்து நம்ம ரீப்ளேஸ் பண்ண போகிறோம். அவ்வளோதான். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு நமக்கு வந்து மெயின் ஃபார்முலா தெரியும். ஸோ ஃபஸ்ட் நம்ம இதில் என்ன பார்க்க போகிறோம்னா சிஎஸ்ஏக்கு டிஎஸ்ஏக்கு ஃபஸ்ட்டு பார்த்துக்கிடுவோம், அப்புறம் வால்யூம் பார்ப்போம். ஃபஸ்ட்டு சிஎஸ்சி ரைட் சர்க்குலர் சிலிண்டரோட, அதாவது உருளையோட சிஎஸ்ஏ வளைவரைப்புக்கு என்ன ஃபார்முலா? 2 pi r h. இது நமக்கு தெரியும். மொத்த பரப்புன்னு எடுத்தீங்கன்னா இந்த 2 pi r அப்படியே போட்டுக்கோங்க. அப்படியே போட்டு இந்த ஹச் இருக்கா, ஹச்சுக்கு பதிலாக ஹச் பிளஸ் ஆர், அவ்வளோதான். இப்போ இதுலேருந்து இந்த ஃபார்முலா எழுதியாச்சு. இப்போ இதுலேருந்து இந்த ஃபார்முலா எழுத போகிறோம். என்ன சொன்னேன்? ஆருக்கு பதிலாக ஆர் பிளஸ் ஆர். அப்போ இங்கே ஆர் இருக்கா, அதுக்கு பதிலாக இங்கே ஆர் பிளஸ் ஆர் போட போகிறோம், அவ்வளோதான். அப்போ 2 pi into small ஆருக்கு பதிலாக capital R plus small r into h.
இதுலேயும் அதே போல் 2 பை இன்ட்டு இந்த ஆருக்கு பதிலாக capital R plus small r bracket போட்டு ஹச் ப்ளஸ் இந்த ஆர் இருக்கு இல்லையா, இதுக்கு பதிலாக மட்டும் என்ன பண்ணணும் அப்படின்னா capital R minus small r. இங்கே ப்ளஸ் போட்டுருக்கோம் இல்லையா, ஸோ அதில் இந்த இடத்துல மைனஸ் பண்ணணும். அப்புறம் இந்த ரெண்டு ஃபார்முலா வச்சு இந்த ரெண்டு ஃபார்முலா எழுதியாச்சு. ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து அதே போல் ரைட் சர்க்குலர் கோன், கூம்பின் வளைபரப்பு சிஎஸ்ஏ. இதுக்கு நமக்கு ஃபார்முலா தெரியும், பை ஆர் எல். எல்னா ஸ்லாண்ட் ஹைட், சாய் உயரம். ஸோ இதுல இருந்து இந்த ஃபார்முலா எழுதணும். ஃபர்ஸ்ட் இந்த பை ஆர் அப்படியே போட்டுக்கோங்க. இதுல எப்படி ஹச்சுக்கு பதிலாக ஹச் பிளஸ் ஆர் போட்டோம் இல்லையா, அதே போல இங்க எல்லுக்கு பதிலாக எல் பிளஸ் ஆர். நெக்ஸ்ட் நம்ம இந்த ஸ்டெப் ஃபாலோ பண்ண போறோம். ஆருக்கு பதிலாக capital R plus small r. இங்க பை அப்படியே போட்டுக்கிறோம். இந்த ஆருக்கு பதிலாக capital R plus small r, இந்த எல் அப்படியே போட்டுக்கிறோம். இதில் என்ன பண்றோம்னா ஃபர்ஸ்ட் இந்த பை அப்படியே வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு ஃபர்ஸ்ட் இந்த ஆரை வச்சு உள்ள மல்டிப்ளை பண்ணிடுங்க. R into L RL plus R into R R square. இப்போ பை அப்படியே போட்டு பிராக்கெட் பெரிய பிராக்கெட் போட்டுக்கோங்க. இந்த ஸ்மால் ஆர் இல்லையா, ஆருக்கு பதிலாக ஆர் பிளஸ் ஆர், அப்புறம் இந்த எல் அப்படியே போட்டுக்கோங்க. ஆர் ஸ்கொயர் இருக்கா, ஆர் ஸ்கொயர் பதிலாக R square plus R square, அவ்வளோதான். ஸோ நம்ம ஈஸியாக 8 ஃபார்முலா ஈஸியாக படிச்சாச்சு. நெக்ஸ்ட் ஹெமிஸ்பியர் அரைக்கோளத்தோட சிஎஸ்ஏ வளைபரப்பு பார்க்க போகிறோம். இதுக்கு நம்மளுக்கு ஃபார்முலா தெரியும், 2 pi r square. டிஎஸ்ஏக்கு இந்த 2 பைக்கு பதிலாக 3 பை போட போறீங்க, 3 pi r square. Next hollow hemisphere, உள்ளீடற்ற அரைக்கோளம். இதோட சிஎஸ்ஏ பார்த்தீங்கன்னா ஆர் ஸ்கொயர். இந்த ஆர் ஸ்கொயருக்கு பதிலாக ரீப்ளேஸ் பண்ண போகிறோம் 2 pi capital R square plus small r square. இதில் என்ன பண்ணுறீங்கன்னா பையை ஃபர்ஸ்ட் எழுதிடுங்க. எழுதிக்கிட்டு இந்த 3 அப்படியே போட்டு ஸோ இந்த ஆர் ஸ்கொயருக்கு பதிலாக capital R square plus small r square, அவ்வளோதான். நெக்ஸ்ட் கோளம் ஸ்பியர். ஸ்பியரோட சிஎஸ்ஏ உங்களுக்கு தெரியும், 4 pi r square. இங்கே 2 பை ஆர் ஸ்கொயர், அப்புறம் 3 பை ஆர் ஸ்கொயர், இங்கே 4 பை ஆர் ஸ்கொயர். கோளத்துக்கு சிஎஸ்ஏ டிஎஸ்ஏ ரெண்டுமே சேம் தான். அப்போ இதுக்கு அதே தான் 4 பை ஆர் ஸ்கொயர். ஏன்னா ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஹாலோ ஸ்பியர், உள்ளீடற்ற கோளம். இதில் நல்லா பார்த்துங்க, உள்ளீடற்ற கோளம் போது இந்த ஆர் ஸ்கொயர் இருக்கு இல்லையா, இது இந்த 4 பை அப்படியே போட்டுக்கிறோம். ஸோ இந்த கோளம் வந்து சேமாக தான் இருக்கும். ஸோ இது வந்து இங்கே இந்த ஸ்மால் ஆருக்கு பதிலாக மட்டும் இங்கே கேபிட்டல் ஆர் போட்டால் போதும், இது மட்டும் மாறும். இங்கே 4 பை, ஸோ இந்த ஆர் ஸ்கொயருக்கு பதிலாக capital R square plus small r square.
ஸோ உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு வால்யூம் கன அளவு பார்க்க போகிறோம். இதில் நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது ஆர் ஸ்கொயருக்கு பதிலாக r square minus r square, r கியூபுக்கு பதிலாக r cube minus r cube. இதை வந்து ரீப்ளேஸ் பண்ண போகிறோம். இதில் ஹாலோவில். இப்போ நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டு ரைட் சர்க்குலர் சிலிண்டர், இதோட கன அளவு நம்மளுக்கு தெரியும் pi r square h. So இந்த ஃபார்முலா தெரிஞ்சால் இது ரெண்டுமே நீங்கள் எழுதிடலாம். இது பை ஆர் ஸ்கொயர் ஹெச். இப்போ இந்த ஆர் ஸ்கொயருக்கு பதிலாக இதை ரீப்ளேஸ் பண்ண போகிறோம். இதில் ஹாலோ சிலிண்டர், உள்ளீடற்ற உருளை. அப்போ பை இன்ட்டு இந்த ஆர் ஸ்கொயருக்கு பதிலாக capital R square minus small r square into h. Next third right circular cone. இதோட கனவு பார்த்தீங்கன்னா இதே ஃபார்முலாவில் முன்னாடி 1/3 மட்டும் போட்டால் போதும். அப்போ 1/3 pi r square h. Next frustum of cone, இடைக்கண்டம். இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த 1/3 பையை அப்படியே போட்டுக்கணும். போட்டுக்கிட்டு இந்த ஆர் ஸ்கொயர் இருக்கு இல்லையா, அதுக்கு பதிலாக r square plus r square plus r r அதை ரீப்ளேஸ் பண்ணுறோம். இந்த ஹெச் அப்படியே போட்டுருவோம். ஓகேவா? இதில் மட்டும் இந்த ஆர் ஸ்கொயருக்கு பதிலாக இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஹெமிஸ்பியர், அரைக்கோளம், அதோட கன அளவு. ஹெமிஸ்பியர்னா பாதி. ஸோ அதனால 2/3 pi r cube. Next hollow hemisphere, உள்ளீடற்ற அரைக்கோளம். உள்ளீடற்ற அரைக்கோளம். ஸோ இங்கே என்ன சொல்லியிருக்கோம்? ஆர் கியூப் வந்தால் r cube minus r cube. அப்போ இங்கே ஆர் கியூப் வந்திருக்கு இல்லையா? அப்போ 2/3 பை ஆர் கியூபுக்கு பதிலாக capital R cube minus small r cube. Next sphere, கோளம். கோளத்துக்கு வந்து இது அரைக்கோளத்துக்கு 2/3 போட்டுருக்கோம். ஸோ கோளம்னா ஃபுல்லாக இருக்கும். ஸோ இங்கே 2/3க்கு பதிலாக 4/3 போட போகிறோம், அவ்வளோதான். 4/3 pi r cube. இதில் அதே போல் அதுக்கு என்னது? ஹாலோ ஸ்பியர், உள்ளீடற்ற கோளம். இந்த ஹாலோங்கிற வேர்டு வந்தாவே ரீப்ளேஸ் பண்ண போகிறோம். அப்போ 4/3 பையை அப்படியே போட்டுக்கிட்டு இந்த ஆர் கியூபுக்கு பதிலாக capital R cube minus small r cube. அவ்வளோதாங்க. ஈஸியாக வந்து நம்மளுக்கு வந்து 8 ஷேப்பு, 8 ஷேப்லேயும் வந்து ஒவ்வொன்றுக்கும் 3 ஃபார்முலா இருக்குது. ஸோ 24 ஃபார்முலா. ஈஸியாக இந்த 24 ஃபார்முலா படித்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா பப்ளிக் எக்ஸாமில் கண்டிப்பாக வந்து ஃபார்முலா மட்டும் நீங்கள் எழுதினாவே வந்து கண்டிப்பாக ஒரு 5 மார்க் கிடைக்கும். ஏன்னா 2 5 மார்க் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, 2 2 மார்க் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மினிமம் வந்து ஒரு 5 மார்க்காவது ஃபார்முலா மட்டும் எழுதினா கூட உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அதனால் இந்த ஃபார்முலாஸ் எல்லாமே வந்து நீங்கள் மெமரைஸ் பண்ண தேவையில்லை. ஈஸியாக இந்த மாதிரி புரிஞ்சு படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மனசுக்குள்ள அப்படியே இருக்கும். ஓகே, இந்த வீடியோ வந்து எல்லாருக்குமே நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து பிடிச்சவங்க ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Okay, thank you.